வணக்கம், welcome to Market Sense Tamil. இன்றைக்கி இந்த வீடியோவில் prostarm info systems லிமிடெடோட IPO details, அதோட ஃபினான்ஷியல்ஸ், கீ பர்ஃபார்மன்ஸ் இண்டிகேட்டர்ஸ், அதில் இருக்கிற பாசிட்டிவான விஷயம், நெகட்டிவான விஷயம், நீங்கள் அப்ளை பண்ணலாமா வேணாம்ங்கிறத பற்றி ரொம்ப டீட்டெயில்டாக நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கம்ப்ளீட்டாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோட சேனலுக்கு வரீங்கன்னா, இந்த சேனலில் உங்களுக்கு stock market, personal finance and insurance ரிலேட்டடான யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்ஸ் நான் போஸ்ட் பண்ணிருப்பேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். ஸோ that நான் வீடியோ அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோ பின்னாடி போகலாம்.
IPO details பார்த்துடலாம். இந்த பர்டிகுலர் IPOட புக் சைஸ் வந்து 168 crores. Entirely fresh share issue பண்ணி இவங்க வந்து ரைஸ் பண்ணுறாங்க. IPO open date வந்து May 27 Tuesday, IPO close date May 29 Thursday. உங்களுக்கு அலாட்மெண்ட் கிடச்சதா இல்லையா அப்படிங்கிறது வந்து May 30 தெரிஞ்சிடும். உங்களுக்கு அலாட்மெண்ட் கிடைக்கலன்னா June 2 வந்து ரீஃபண்ட்ஸ் இனிஷியேட் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு அலாட்மெண்ட் கிடச்சிருந்துச்சுன்னா உங்களோட டிமேட் அக்கௌண்ட்டில் ஷேர்ஸ் வந்து June 2 வந்து வந்துடும். லிஸ்டிங் டேட் வந்து June 3. உங்கள் தான் வந்து அப்ளை பண்ணுறது கடைசி டேட் வந்து May 29 இருந்தால் கூடிய நீங்கள் UPI மேண்டேட்டில் அப்ளை பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக வந்து 5 PM முன்னாடி அப்ளை பண்ணணும். இல்லைன்னா உங்களுக்கு அப்ளை பண்ண முடியாது. ப்ரைஸ் பேண்ட் வந்து 95 to 105. எப்போதுமே அப்பர் ப்ரைஸ் பேண்ட் 105 வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அலாட்மெண்ட் கிடைக்கும். இப்போ இந்த கம்பெனி என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். இவங்க வந்து 2008 வந்து இந்த கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க வந்து பவர் சொல்யூஷன் ப்ராடக்ட்ஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து UPS systems, inverter system, solar hybrid inverter systems, lithium ion battery packs, voltage stabilisers, so இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்துடுது. ஸோ இவங்க வந்து இதை டிசைனிங், மேனுஃபேக்சரிங் அண்ட் செல் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் இவங்க பண்ணுற பிஸ்னஸ். ஸோ இவங்க பண்ணுற ப்ராடக்ட்ஸ் வந்து இன்ஹவுஸ்லேயும் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, தேர்ட் பார்ட்டி மூலமும் வந்து மேனுஃபேக்சர் பண்ணி இவங்க வாங்கிக்கிறாங்க. ஸோ இவங்க முக்கியமாக செல் பண்ணுற ப்ராடக்ட்ஸில் பார்த்தீங்கன்னா பேட்டரிஸ் வருது, UPS systems வருது. ஸோ இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இவங்க செல் பண்ணுற மேஜர் ரெவன்யூவில் வந்து இது ரெண்டுமே வந்து பெரிய ஒரு ஷேர் பண்ணுது. அண்ட் ஆல்சோ EPC பேசிஸில், அதாவது ஒரு இண்டிவிஜுவல் கிளைண்ட்டில் டைஅப் பண்ணிவிட்டு அவங்களோட பில்டிங்கில் இருக்கிற அவங்களுக்கு தேவைப்படுற ஆஃப் கம்பெனிஸில் இருக்கிற மொத்த சோலார் சிஸ்டத்தையும் இவங்க பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பண்ணுறாங்க. ஸோ அதுவும் இவங்க பிஸ்னஸில் இருக்குது. அண்ட் ஆல்சோ இவங்க வந்து ஒரு ப்ராடக்ட்டு சேல் பண்ணுறாங்கன்னா ஸோ அதுக்கு வந்து வாரண்டி வருது, போஸ்ட் வாரண்டி கேர் வருது. ப்ளஸ் ஆல்சோ இன்கேஸ் இவங்க வந்து EPC பேசிஸில் வந்து ஏதாவது ப்ராஜெக்ட் பண்ணுறாங்கன்னா அதுக்கு வந்து AMC கான்ட்ராக்ட்ஸும் இவங்க கொடுக்குறாங்க. அண்ட் ஆல்சோ AMC product எடுத்தும் பண்ணுறாங்க. அண்ட் இவங்க வந்து டைப்பில் இருக்கிற கம்பெனிஸ் பார்த்திங்கன்னா வேரியஸ் இண்டஸ்ட்ரீஸில் இருக்கிறாங்க, including health care, aviation, research, banking, financial services and insurance, railways, defence, security, education, renewable energy, IT, oil and gas. So இதே மாதிரி இவங்களோட கிளைண்ட்ஸ் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இண்டஸ்ட்ரீஸில் இருக்கிறாங்க. அண்ட் முக்கியமாக இவங்க வந்து கவர்மெண்ட் என்டிட்டிஸ் நிறைய டைப்பில் இருக்கிறாங்க கான்ட்ராக்ட்ஸ் மூலமாக. ஸோ அது பார்த்திங்கன்னா அவங்க ஏர்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவில் டைஅப்பில் இருக்கிறாங்க. Central Public Works Department Patna பீகாரில் வந்து டைஅப்பில் இருக்கிறாங்க. Public Works Department New Delhi, West Bengal Public Health Engineering Department, West Bengal Electronic Industry Development Corporation Limited, Telangana State Technology Service Limited, RailTel Corporation of India Limited, NTPC Vidyut Vyapar and Nigam Limited. So இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் என்டிட்டிஸு. ஸோ இவங்க கூட எல்லாம் இவங்க கான்ட்ராக்டில், that means டைஅப்பில் வந்து இவங்க சர்வீஸ் கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம். அண்ட் ஆல்சோ இவங்க வந்து as of May 17, 2025 படி ஓவராலாக வந்து இந்தியா ஃபுல்லாக 21 பிரான்ச் ஆஃபீஸர்ஸ் அண்ட் ரெண்டு ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிஸ் வச்சுருக்காங்க. அண்ட் இந்த எல்லா ஃபெசிலிட்டிஸுமே அரௌண்ட் 18 ஸ்டேட்ஸ் அண்ட் ஒரு யூனியன் டெரிட்டரியில் வந்து பறந்து இருக்குது. As of March 31, 2025 பொறுத்த வரைக்கும் எங்கிட்ட 423 பெர்மனண்ட் ஸ்டாஃப்ஸும் 19 இண்டிவிஜுவல் வந்து கான்ட்ராக்ட் பேசிஸில் வந்து எங்ககிட்ட இருக்கிறாங்க. இவங்களோட காம்படிட்டிவ் ஸ்ட்ரென்த் அப்படின்னு பார்க்கும்போது இவங்களோட ஆஃபரிங்ஸ் தான். ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா? ஸோ இவங்க வந்து பவர் சொல்யூஷன் கொடுக்குறனால ஒரு பர்டிகுலர் இண்டஸ்ட்ரின்னு இல்லாமலே இங்கே ஜெனரலாக வந்துட்டு இவங்க வந்து நிறைய இண்டஸ்ட்ரீஸுக்கு வந்து இவங்க சர்வீஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு காம்படிட்டிவான ஸ்ட்ரென்த்து. அண்ட் ஆல்சோ இவங்களோட ரிலேஷன்ஷிப்பு வித் the customers வந்து ரொம்ப நல்லாவே இது வரைக்கும் இருக்குது. அண்ட் ஜியோ பொலிட்டிக்கலாகவும் இவங்களோட ப்ரெசன்ஸ் வந்து நல்ல ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் நெட்ஒர்க்காகவும் இந்தியா ஃபுல்லாகவும் பறந்து விரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது இவங்களுக்கு பாசிட்டிவான விஷயம். இவங்களோட ட்ராக் ரெக்கார்டை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இவங்க கிளைண்ட்ஸுக்கும் சரி, இவங்களோட சர்வீஸ் சரி, இது வரைக்கும் எந்த பெரிய ட்ராபேக் இல்லாமல் நல்லாவே இருக்குது. அண்ட் ஆல்சோ இவங்களோட ஃபினான்ஷியல் பர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் சாலிடாக நல்லா இருக்குது. அண்ட் உங்களோட ப்ரொமோட்டர்ஸ் அண்ட் சீனியர் மேனேஜர் வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ஆல்சோ கமிட்மெண்ட்டாக இருக்கிறாங்க அப்படி இந்த பிஸ்னஸில் அப்படிங்கிறது வந்து பாசிட்டிவான ஒரு ஸ்ட்ரென்த்தாக நம்ம பார்க்கலாம். ஃபினான்ஷியல்ஸை பொறுத்த வரைக்கும் மார்ச் 2022லேருந்து இவங்களோட அசட்ஸ் வந்து கண்டினியூஸாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஆஸ் ஆஃப் டேட்டா பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு ஃபினான்ஷியல் இயர் 2025 டிசம்பர் வரைக்கும் டேட்டா இருக்குது. அசட்ஸ் வந்து 230 க்ரோர்ஸாக இருக்குது. ரெவன்யூ பொறுத்த வரைக்கும் ஃபினான்ஷியல் 2022ல் வந்து 172 க்ரோர்ஸாக இருந்தது. அதுவும் இன்க்ரீஸ் ஆகி ஆஸ் ஆஃப் ஃபினான்ஷியல் இயர் 2024ல் வந்து 259.23 க்ரோர்ஸ் ஆகும். ஃபினான்ஷியல் 2025ல் டிசம்பர் வரைக்கும் டேட்டாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 270 க்ரோர்ஸும் வந்து இவங்க ரெவன்யூ ஜெனரேட் பண்ணியிருக்காங்க. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸை பொறுத்த வரைக்கும் 10 கோடி வந்து 2022ல் வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்கிறாங்க பேட்டை. ஸோ அதுலேயும் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, நல்லாவே இருக்குது. As of financial year 2025 December data பொறுத்த வரைக்கும் 22 க்ரோர் வந்து இவங்க ப்ராஃபிட் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ லாஸ்ட் குவார்ட்டர் வந்து இல்லை. இப்போ நெட் ஒர்த்தை பொறுத்த வரைக்கும் அதில் ஒரு கண்டினியூஸ் இன்க்ரீஸ் இருக்குது. ஆஸ் ஆஃப் டிசம்பர் டேட்டா வரைக்கும் நெட்ஒர்த் வந்து 107 க்ரோர்ஸாக இருக்குது. சர்ப்ளஸை பொறுத்த வரைக்கும் ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸ் வந்துட்டு 64 க்ரோர்ஸ் வந்து இருக்குது. பாரோயிங்ஸும் பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் 2022லேருந்து கண்டினியூஸாக இன்க்ரீஸ் ஆகி as of financial 2025 December data வரதுக்கு வரைக்கும் 60.37 க்ரோர்ஸ் இவங்க வந்து ஓவரால் டோட்டல் பாரோயிங்ஸ் வந்து இவங்க பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது கண்டிப்பாக கடன் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அண்ட் கீ பெர்ஃபார்மன்ஸ் இண்டிகேட்டர்ஸ் நம்ம பார்க்கும்போது return on equity, return of capital employed அப்படிங்கிற ரெண்டையும் பார்க்கும்போது உங்களோட கடனை நல்லா மேனேஜ் பண்ணியிருக்கிறாங்க, ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் இவங்க கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது தெரியுது. ரிட்டர்ன் ஆன் நெட் ஒர்த்தை பார்க்கும்போது 32.9, அதுவும் ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸாக தெரியுது. டெப்ட் அண்ட் ஈக்விட்டி பொறுத்த வரைக்கும் ஆப்வியஸ்லி கடன் இருக்குது. ஓகே, ஸோ அது வந்து ஒரு பீரியட் ஆஃப் டைம் கரெக்ட் பண்ண சொல்லி நம்பலாம். பேட் மார்ஜின் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட 8.85 வந்துட்டு உங்களோட ப்ராஃபிட் மார்ஜினாக இருக்குது. ப்ரைஸ் டு புக் வேல்யூ வந்து 5.34 இருக்குது. ஏர்னிங் பர் ஷேர் EPS வந்து போஸ்ட் IPO 5.32 ஆகும், போஸ்ட் IPO 5 ஆகவும் இருக்குது. P/E வந்துட்டு உங்களுக்கு ப்ரீ IPO வந்து 19.75 ஆகும், போஸ்ட் IPO வந்து 20.97 ஆகும். உங்களோட பியூர் குரூப்ஸ் கூட கம்பேர் பண்ணும்போது இந்த பர்டிகுலர் கம்பெனி கம்பேரிட்டிவ்லி Valuation பொறுத்த வரைக்கும் சீப்பாக இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. கம்பெனியோட ரிஸ்க்ஸை பற்றி ஒன் பை ஒன் பார்த்துடலாம். First of all customers concentration. Top 5 customers வந்து கிட்டத்தட்ட அரௌண்ட் 30 to 35% business வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த பிஸ்னஸ் வந்து இன்னும் அவங்க டைவர்ஸ் பண்ணி கஸ்டமர்ஸை டைவர்சிஃபை பண்ணும். ஸோ அது பண்ணும்போது இந்த ரிஸ்க் வந்து குறையும். ஸோ இது வந்து ஒரு விஷயம். இன்னொன்று வந்து இவங்களோட மேனுஃபேக்சரிங் யூனிட் வந்து மகாராஷ்டிராவில் வந்து சிச்சுவேட்டடாக இருக்குது, கான்சன்ட்ரேட்டடாக. ஸோ அது வந்து கண்டிப்பாக ஒரு ரிஸ்க் தான். ஒரு நேச்சுரல் கலாமிட்டி இல்லை பொலிட்டிக்கல் இன்ஸ்டபிலிட்டி வருது அப்படின்னா கண்டிப்பாக அதை கம்பெனியை டைரெக்டாக ஹிட் பண்ணுறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. அண்ட் ஆல்சோ இவங்களோட கம்பெனி வந்துட்டு ஒரு ஷோகேஸ் நோட்டீஸ் வந்து வாங்கியிருக்காங்க, ஒரு வயலேஷன், கஸ்டம் வயலேஷன் பண்ணதாக. அது எதுக்கு அப்படின்னு சொன்னாச்சுன்னா, இவங்க வந்து ஒரு இம்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ ஒரு பொருளை, ஸோ அந்த மாதிரி இம்போர்ட் பண்ணும்போது அது வந்து இவங்க வந்து ஸ்டாட்டிக் கன்வெர்ட்டர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இம்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது அவங்களுக்கு டியூட்டி ஃப்ரீயாக வருது. பட் அது செக் பண்ணும்போது வந்து கம்ப்யூட்டர் யூபிஎஸ்ஸாக இருந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு இஷ்யூவாக இருந்து வந்து ஃபைல் பண்ணி, ஸோ அதுக்கு வந்துட்டு அவங்க ஃபைனலாக பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது ஒரு ரிஸ்க்காக இருக்குது. ஃப்யூச்சரில் இதே மாதிரி கண்டெய்ன்மெண்ட்ஸ் வரும்போது இவங்க வந்து ஃபால்ட்டியாக ரிப்போர்ட் பண்ணாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதில் ஒரு கண்டிப்பாக ஒரு இஷ்யூ ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அண்ட் ஆல்சோ இவங்களோட டீலர்ஸ், இவங்க இந்தியா ஃபுல்லாக வந்து இவங்க சர்வீஸ் பண்ணுறாங்க. ஸோ மோஸ்ட்லி இவங்க வந்து டீலர்ஸ் அண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் தான் இவங்க பண்ணுறாங்க. ஸோ இவங்க கூட எதுவுமே லாங் டேர்ம் அக்ரிமெண்ட் எதுவுமே இல்லை. ஜஸ்ட் ஒரு ஒன் இன்சென்டிவ் பேசிஸ் தான் இவங்க வந்து செல் பண்ணிருக்கிறாங்க. ஸோ அது வந்து அவங்க கண்டிப்பாக அது ஒரு ரிஸ்க்கான ஒரு விஷயம். ஏன்னா லாங் டேர்ம் ஒழுங்காக ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணலைன்னா, ஏன்னா அரௌண்ட் 478 டீலர்ஸ் வந்து ஓவராலாக இருக்கிறாங்க இந்தியா ஃபுல்லாக. ஸோ அது வந்து முக்கியமாக ஒரு ரிஸ்க்காக நம்ம பார்க்க முடியும் இந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும். அண்ட் இவங்க சப்ளை பண்ணுற பொருட்களில் பொறுத்த வரைக்கும் முக்கியமாக வந்து இவங்க வந்து யூபிஎஸ் அண்ட் பேட்ரிஸ் வந்து இவங்க சப்ளை பண்ணுறாங்க. அதில் தான் இவங்களோட மேஜர் ரெவன்யூ வருது. கிட்டத்தட்ட ஆவரேஜாக 35% ஆஃப் the business வந்து யூபிஎஸ் சேல்ஸில் இருந்தும், 40% பிஸ்னஸ் வந்து தேர்ட் பார்ட்டி சாரி பேட்ரி சேல்ஸ்லேருந்தும் வருது. ஸோ அது வந்துட்டு கான்சன்ட்ரேட்டடாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம். அண்ட் இந்த பிஸ்னஸில் இந்த பர்டிகுலர் யூபிஎஸ் அண்ட் பேட்ரிஸ்க்கு வந்து இவங்க வந்து தேர்ட் பார்ட்டி மேனுஃபேக்சர்ஸை டிபெண்ட் ஆகி இருக்கிறாங்க. ஸோ அதில் தான் முக்கியமாக நீங்கள் சப்ளையர்ஸ் பார்க்கணும். கிட்டத்தட்ட 5 சப்ளையர்ஸ் வந்து 65% கிட்ட கான்சன்ட்ரேட்டாக அந்த சப்ளை பண்ணிருக்காங்க. And majorly they are importing it from China. So ஏதாச்சும் ஒரு பொலிட்டிக்கல் இன்ஸ்டபிலிட்டி, டேரிஃப்ஸ் வருது, பர்டிகுலர்லி ஏதாவது மெட்டீரியல்ஸ் இஷ்யூ வருது, சைனாவில் ஏதாவது நேச்சுரல் கலாமிட்டிஸ் வருது, பொலிட்டிக்கல் இன்ஸ்டபிலிட்டி வருது. ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த சப்ளை செயினை வந்து கண்டிப்பாக எஃபெக்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். கவர்மெண்ட் இன்ஸ்டியூஷன் கூட டைப்பில் இருக்கிறாங்கல்ல, ஸோ அது வந்து கிட்டத்தட்ட ஆவரேஜாக அரௌண்ட் 25% பிஸ்னஸ் வந்து கவர்மெண்ட் இன்ஸ்டியூஷன்லேருந்து மட்டும் வருது. ஸோ அந்த கவர்மெண்ட் இன்ஸ்டியூஷன்லேருந்து வர பிஸ்னஸ் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து நார்மலாக அவங்களுக்கு தெரியும், கான்ட்ராக்ட் பேசிஸில் தான் இவங்க எடுப்பாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து டிலே இன் பேமெண்ட்ஸ் இருக்கும். அண்ட் ஆல்சோ கான்ட்ராக்டை ஒழுங்காக டெலிவரி பண்ணலைன்னு சொன்னாச்சுன்னா அந்த பேமெண்ட்ஸ் எல்லாம் வராது. ஸோ எப்போதுமே ஒரு கவர்மெண்ட் இன்ஸ்டியூஷன் கூட டைப்பில் இருக்கும்போது அதில் இருக்கிற ரிஸ்க் கண்டிப்பாக வந்துட்டு இவங்களுக்கு இருக்கும். அண்ட் ஆல்சோ இவங்களோட சோலார் இபிசி கான்ட்ராக்ட்ஸ். ஸோ இவங்க வந்து சோலார் சிஸ்டம் வந்து இவங்க வந்து இன்ஜினியரிங் பண்ணி ப்ரொக்யூர்மெண்ட் பண்ணி எஸ்டாப்ளிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க, ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி பிஸ்னஸ் எல்லாத்தையும் வந்து இவங்க வந்து கான்ட்ராக்ட் பேசிஸில் தான் எடுக்கிறாங்க. ஸோ அதுவும் வந்து ஒரு ரிஸ்க்கு. அது வந்து ஒரு ரெவன்யூ பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆஸ் ஆஃப் 2024 பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 10% ரெவன்யூ வந்து இந்த பர்டிகுலர் சோலார் இபிசி கான்ட்ராக்ட்ஸ்லேருந்து மட்டும் கிடைக்குது. ஸோ அதுவும் வந்துட்டு அவங்க முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் இந்த கான்ட்ராக்ட்ஸ்லாம் எடுக்கும்போது. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கம்பெனியோட முக்கியமான ரிஸ்க்கு. ஸோ இந்த கம்பெனியோட வேர்டிக்டை பார்த்துடலாம். இந்த கம்பெனியோட பாசிட்டிவான விஷயம் அப்படிங்கிறது இவங்க வந்து இருக்கிற இண்டஸ்ட்ரி. ஸோ இந்த இண்டஸ்ட்ரி வந்து ஒரு பூமிங் இண்டஸ்ட்ரி. இவங்க கொடுக்குற இந்த solutions, particularly solar energy systems இவங்க கொடுக்குற சொல்யூஷன்ஸ் வந்து ரொம்ப பூமிங்கான ஒரு இண்டஸ்ட்ரி. லார்ஜ் இண்டஸ்ட்ரீஸில் வந்து ஒரு சேஞ்சஸ் வரப்போகுது. ஸோ அது இவங்களுக்கு ஒரு பெரிய புஷ்ஷாக இருக்கும். அண்ட் ஆல்சோ இவங்களோட ஃபினான்ஷியல்ஸை பொறுத்த வரைக்கும் கடனை அவங்களுக்கு டீசெண்டாக மேனேஜ் பண்ணியிருக்கிறாங்க. ஃபினான்ஷியல்ஸ் நல்லா இருக்குது. காம்படிட்டிவ்ஸ் கம்பேர் பண்ணும்போது இது Valuation பொறுத்த வரைக்கும் டீசெண்டான Valuation தான் இந்த கம்பெனி இருக்குது. பட் ரிஸ்க்ஸை பொறுத்த வரைக்கும் எங்களோட மேஜர் ரெவன்யூ வந்து இபிஎஸ் அண்ட் பேட்டரி சேல்ஸ்லேருந்து வருது. அண்ட் ஆல்சோ சோலார் EPC கான்ட்ராக்ட்ஸ்லேருந்து வருது. ஸோ இதில் வந்து மோஸ்ட்லி இந்த பேட்டரிஸை பொறுத்த வரைக்கும், இபிஎஸை பொறுத்த வரைக்கும் நிறைய தேர்ட் பார்ட்டி சப்ளைஸ் மூலம் இவங்க வந்து இம்போர்ட் பண்ணி பண்ணுறாங்க அப்படிங்கிறது நமக்கு இதை ரீட் பண்ணி பார்க்கும்போது ஃபண்டமெண்டல்ஸ் அவங்களோட RDHP read பண்ணி பார்க்கும்போது தெரிய வருது. ஸோ முக்கியமாக இதில் இருக்கிற ரிஸ்க்கு பார்த்தீங்கன்னா இதுதான். ஏன்னா இவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் இம்போர்ட்டட் இதுதான் சப்ளை பண்ணுறாங்க அப்படிங்கிறது. ஸோ அது ஒரு நெகட்டிவான விஷயம். இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் லாங் டேர்முக்கு நான் கன்சிடர் பண்ணோன்னா அப்படின்னா let see பார்க்கலாம். நான் ஒரு ரேடரில் வச்சுட்டு இவங்க அடுத்த நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் குவார்ட்டர்ஸில் இவங்க வந்து எந்த மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து அண்ட் இவங்களோட ஃப்யூச்சர் பிஸ்னஸ் ப்ராஸ்பெக்டஸ், இவங்களோட இன்ஹவுஸ் டிசைன், மேனுஃபேக்சரிங், என்னெல்லாம் ப்ராடக்ட்ஸ் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்த்த அப்புறமா நான் ஒரு லாங் டேர்முக்காக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காக நான் யோசிப்பேன். இந்த டைமில் வந்து கண்டிப்பாக லாங் டேர்முக்குள்ள இந்த கம்பெனி நான் இன்வெஸ்ட் எதுவும் பண்ணல. ஷார்ட் டேர்மை பொறுத்த வரைக்கும் கிரே மார்க்கெட் ப்ரீமியம் இப்போதைக்கு ஒரு நல்ல ப்ரீமியம் வந்து கொடுக்குறாங்க. அரௌண்ட் 24 ருபீஸ் வந்து ப்ரீமியம் இருக்குது. மார்க்கெட் ஓவரால் நல்லா இருக்கிறனால கண்டிப்பாக ஒரு நல்ல கிரே மார்க்கெட் ப்ரீமியம் கிடைக்கும் நான் நம்புகிறேன் இந்த பர்டிகுலர் கம்பெனிக்கு. ஸோ கிரே மார்க்கெட் ப்ரீமியம் இதனால் ஒரு ஷார்ட் டேர்ம் கெயின்காக கண்டிப்பாக நான் இந்த பர்டிகுலர் கம்பெனியை கன்சிடர் பண்ணுவேன். நான் வந்து ஒரு செபி ரெஜிஸ்டர்டு ஒரு அட்வைசர் கிடையாது. ஸோ நீங்கள் வந்து ஒரு பையிங் ஆர் செல்லிங் டிசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் செபி ரெஜிஸ்டர்டு அட்வைசர் கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு நீங்கள் பை ஆர் செல் டிசிஷன் எடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராச்சும் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. நன்றி, வணக்கம்.